டேய் அப்பா, என்னடா முப்புட்டில் நிற்கிது இன்னைக்கு? ஏ ஆ ஏ ஏ ஐயா, கண்டிப்பாக கிடைக்காது, சான்ஸே இல்லை. இன்னைக்கு நோன்பு பதினஞ்சு, அல்ஹம்துலில்லாஹ். பதினாலு நோன்பு முடிஞ்சுச்சு, பதினாலாவது நோன்பு முடிஞ்சு பதினஞ்சாவது நோன்பு நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து
روح بالك.
நம்ம நண்பர் வந்து அப்துல்லா வண்டி ஓட்டணும்னு ஆசைப்பட்டார். அதான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. கால் எட்ட மாட்டேங்குது மூதேவிக்கு. ஓட்ட மாதிரி வளர்ந்துருந்தா எப்படி கால் எட்டும்? வண்டியெல்லாம் ஓட்டினா சூப்பராக ஓட்டுவான்.
من زمان ما سوقت manual،
ஜமான் மைசூக் மேன் வரலாம். ரொம்ப நாளாக ஆச்சான் வண்டி ஓட்டி.
اوتوماتيك على طول.
அவர் ரொம்ப ஆட்டோமேட்டிக்காக ஓட்டிக்கிட்டு இருக்காராம்.
عشان كده الرجل لسه ما في.
ஆ என்ன கால் வந்து கண்ட்ரோலுக்கு வரலையாம்.
ايوه،
ஆ அதான் பேசிகிட்டு இருக்காரு இப்போ அவர்.
اتعودت.
டேய் அப்பா, என்னடா முப்புட்டில் நிற்கிது இன்னைக்கு? ஏ ஆ ஏ ஏ ஐயா, கண்டிப்பாக கிடைக்காது, சான்ஸே இல்லை. ஐம்பது பேர் வந்துருப்பாங்கன்னு நினச்சோம். அவன் வாட்டில் லைன் கட்டி நிற்கிறாங்க. அட்டே அப்பா, லைன் க கட்டி ஏறி நிற்கிறாங்க. ட்ரை பண்ணுவோம். இன்றைக்கி வந்து ஸ்பெஷலாக samosa கொண்டு வந்திருக்காங்க. samosa, ஒரு samosa ஒரு சாப்பாடு கொடுத்துட்றாங்க.
يلا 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 يلا.
samosa vadai உம் பருப்பு vadai வர வந்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம கிடைக்குமா கிடைக்கலான்னு தெரியல. ஆனால் நம்ம லைன் நிற்கலை. கிடைக்கும்னா வாங்குவோம், கிடைக்கலன்னா அல்ஹம்துலில்லாஹ். வீடியோக்காக தான் நம்ம வந்தோம். பொதுவாக கிடைச்சா பார்ப்போம், இல்லைன்னா அல்ஹம்துலில்லாஹ். என்னன்னு தெரியல, கிடைக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் பக்கத்தில் வந்துட்டோம், பார்ப்போம். நமக்கும் கிடச்சிருச்சு. ஜஸாக்கல்லா ஹைர், ஜஸாக்கல்லா ஹைர். அல்ஹம்துலில்லாஹ், நமக்கும் ஒரு ஐட்டம் கிடச்சிருச்சு. vadai, samosa, ஒரு பாட்டிலு, ஒரு சோறு. சாப்பாடு வாங்கிட்டு வெளியில் வந்தோம். நம்ம தலைக்கு மேலே அப்படியே மாங்காய் கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குது. ச்சே, நம்ம ஊர்ல எல்லாம் இது சும்மா எனக்கு என்னென்னு கிடக்கு மாங்காய், பறிக்க ஆள் இல்லாமல். ஏன் கைக்கு எட்டுற தூரத்தில் மாங்காய், கைக்கு எட்டுற தூரத்தில் மாங்காய்.
இதுதான் அரபு நாடு, பார்த்துங்க. ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லைன்னு சொன்னீங்கல்ல, பாருங்கள் மாங்காயை பாருங்கள், கொத்து கொத்தா கொத்து கொத்தா காய்ச்சி தொங்குவாங்க. ச பறிக்கிறதுக்கு ஆள் இல்லை. பார்க்கையில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதை ஒரு வீடியோ எடுப்போம்னு எடுத்தாச்சு. ஊரில் மாங்காய் சீசன் முடிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கே தான் இப்போ தான் மாங்காய் சீசன் ஆரம்பிக்குது. அப்படியே கொத்து கொத்தா தொங்குதுவாங்க. ஓ ஓ ஓ, இதை பார்க்கையில் எனக்கு உண்மையில ஆச்சரியமாக இருந்துச்சு. நம்ம இன்னைக்கு எந்த பள்ளிக்கு போகிறோம்னா, மலிக் ரோட்டில் உள்ள ஆட்டோ மால் பள்ளிக்கு போக போகிறோம். ஆட்டோ மால்னு ஒரு மால் இருக்குது. அந்த ஆட்டோ மால் என்னென்னா, இங்கே என்னென்ன கார் ஷோரூம் இருக்கோ எல்லா ஷோரூமும் ஒரே மாலுக்குள்ளே இருக்கும். அந்த மால் அழகாகவும் இருக்கும். எல்லா கார் ஷோரூமும் இங்கே இருக்குது. எல்லா சர்வீஸ் சென்டரும் ஒரே இடத்துல இருக்குது. அந்த ஆட்டோ மாலுக்கு பின்னாடி ஒரு பள்ளி இருக்குது. அந்த ஆட்டோ மாலையை ஒட்டின மாதிரியே அந்த பள்ளிக்கு தான் இப்போ நம்ம போக போகிறோம். வாங்க இப்போ பள்ளியை போய் பார்ப்போம். மால் உள்ளே போகிறோம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு ஃபர்னிச்சர் கடை ஒன்று இருக்கும். அந்த ஃபர்னிச்சர் கடை முடிஞ்ச கையோட அப்படியே காரு ஸ்டார்ட் ஆயிரும். ஹேவல் நிற்கிது பாருங்கள், ஹேவல், நிசானு, இங்கே நிற்கிது பீஜோட் காரு, இங்கே மேக்ஸ்வெல்ஸ், இது வந்து மிஷிபிஷி, ஆல் ராஜி பேங்க்கு. இது வந்து அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி இது சதுரமாக இருக்காது, ரவுண்டாக இருக்கும், நடுவில் கடைகள் இருக்கும். எல்லா கார் ஸ்டேஷனும் இங்கே இருக்கும். மோஸ்ட்லி எல்லா கார் ஸ்டேஷனும் இருக்கும் மேக்ஸிமம். இந்த ஒரு நாளைக்கு எடுக்கணும்னு ஆசை, அதான் எடுத்தேன், வேறு ஒன்றும் இல்லை. ஹோண்டாய், ஹோண்டாயில் மட்டும் ரமலானுக்காக ஜோடிச்சு வச்சுருக்காங்க அப்படியே. டொயோட்டா, லெக்சஸ், அப்புறம் ஜீனியஸ், அப்புறம் ஜீப், ரமதான் கரீம் போட்டிருக்காங்க. நம்ம ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டோம். அந்த மேலே ஹார்ட் படம் போட்டிருக்கா, அந்த ஹார்ட் படம் தான் எர்த் கஃபே. கட்டி ஏறுவாங்க அந்த கஃபேயில், கட்டி கட்டி ஏறுவாங்க. அக்கா என்னதே இருக்கோ தெரியும் அந்த கஃபேயில். மாச்சான்னு ஒன்று கொடுப்பாங்க, மாடி அதுக்கு கூட்டம் நிற்கும் பாருங்க, அம்புட்டு கூட்டம் நிற்கும் அந்த கஃபேயில். எங்கள் பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச இடம் அந்த இடம். இப்போ நம்ம அப்படியே வெளியில் வர்றோம். இப்போ இது மலிக் ரோடு. மலிக் ரோட்லேருந்து அப்படியே வெளியில் வெளியில் வந்தால் அந்த பள்ளிக்கு சைடில் பள்ளி. என்னென்னா இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆ இப்போ பந்தி வைக்கிறாப்பா, பந்தி வைக்கிறாக, பந்தி வைக்கிறாக, பந்தி வைக்கிறாக. பந்தி வைக்கிறது மக்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ் பந்தி வச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் சின்ன இடம் தான், பட் நமக்கு ஒரு வித்தியாசமாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம வந்திருக்கோம். இன்றைக்கி இந்த மக்களோட நோன்பு திறப்போம் இன்ஷா அல்லாஹ். ஏய் ஆப்பியோ, ஓகே thank you, சுக்ரான்.
नहीं, मेरे पास दो है।
அப்படின்னு சொல்லிட்டு அன்புறவுகளே, நோன்பு அல்ஹம்துலில்லாஹ் சிறப்பாக நோன்பு திறந்துட்டோம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். வண்டி பார்சல் வாங்கினது அப் அப்துல்லா கொடுத்துருவோம் இன்ஷா அல்லாஹ். என்னென்ன இருந்துச்சுன்னு அங்கே சொல்லலை, இப்போ சொல்கிறேன். ஒரு ஜூஸ் இருந்துச்சு, இன்னொரு ஜூஸ் இருந்துச்சு. அது காட்டின வீடியோ, பட் அதில் பேச முடியல என்னால். ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க, எடுக்க கொடுக்கறதுனால நான் உங்கள்கிட்ட நிறைய பேச முடியல. சாப்பாடு இருந்துச்சு, தண்ணீர் இருந்துச்சு, பேரிச்சம்பழம் இருந்துச்சு, samosa ரெண்டு கொடுத்தாங்க, எனக்கு ஒன்று கொடுத்துட்டேன். ரெண்டு ஜூஸ் கொடுத்தாங்க, ஒரு ஜூஸ் கொடுத்துட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் சந்தோஷமாக இருந்துச்சு. டோர் எப்படி இருக்கும் அழகா வந்து கதவு, ஒரு டோரு அல்லாஹ், இன்னொரு டோரு முகம்மது. சூப்பராக இருக்குது. அதே மாதிரி இன்டீரியர் கீழே வந்து ரெட் கலர் மார்பிள், ஃபுல்லாக குரானுடைய ஆயத்துக்கள் பள்ளி சுற்றிலும். பள்ளி மசாலா வெரி சூப்பர் லைட்டு. அதே மாதிரியே ஆப்போசிட் டோரும் அதே மாதிரியே இங்கே என்ன எழுதியிருக்காங்களோ அதே ஆப்போசிட் டோரும் சூப்பர் மசாலா. நமக்கு நிறையா சப்போர்ட் பண்ணுங்கள். மேலும் மேலும் நம்மளோட வீடியோ வீடியோக்களை பாருங்கள். இதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்காதவங்க ரமலான் முப்பது நாள் முப்பது வீடியோங்கிறனால இது மு இது வரைக்கும் பதினஞ்சு வீடியோ போட்டிருக்கேன். அந்த பதினஞ்சு வீடியோவோட லிங்க்கும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். Day one, day two, day three, day ஃபோர்னு இன்ஷால்லா அதையும் போய் நம்ம வீடியோக்களை பாருங்கள். இன்ஷால்லா அடுத்தடுத்து மென்மேலும் சிறப்பான வீடியோக்களை தர முயற்சி பண்ணுறேன். ஓகே, பாய் பாய். நாளைக்கு உங்களை சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஓய் பாய் பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.